கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சீரிய நாட்டில் குடிகாரனும் துன்மார்க்கனுமான ஒரு மனிதன் இருந்தான். அவன் தன் மகனால் ரட்சிக்கப்பட்டு தீய குணங்களை விட்டு கிறிஸ்தவனானவன். அவன் ஆலயத்திற்கு வெகு தூரம் நடந்து செல்ல வேண்டியதாயிருந்தது. ஒரு முறை மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று வசனத்தின் பேரில் செய்யப்பட்ட பிரசங்கத்தை கேட்டார். தனக்குள்ளே ஒரு மாற்றத்தை உணர்ந்தார். யுத்த காலத்தில் ஒருவனிடமிருந்து அதிக குறைவான விலைக்கு ஒரு நிலத்தை வாங்கியிருந்தேன், அது இன்று பன்மடங்கு விலையாயிருக்கிறது என்பதை உணர்ந்தார். ஆலயம் முடிந்தவுடன் நேரே தான் குறைந்த விலைக்கு நிலம் வாங்கினவனிடம் சென்றார். மற்றவர்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோனோ அதையே நான் மற்றவர்களுக்கும் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த நபரிடம் சென்று, யுத்த காலத்தில் உன் நிலத்தை இவ்வளவு குறைவான விலைக்கு வாங்கினேன், அதே விலைக்கு அதை நான் இன்று உனக்கு திரும்ப கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான். தேவ ஜனமே, அன்றைக்கு பசியினால் தவிட்டு விலைக்கு விற்ற பழைய பழைய நிலக்காரன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆம் தேவ ஜனமே, இதைத்தான் வேதம் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் நம்முடைய நாட்டில் அதிகம்தான். சபைகள் ஏராளமாய் பெருகிக் கொண்டிருக்கிறது தான். வித்தியாச வித்தியாசமான வார்த்தைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது தான். ஆண்டவர் வேதத்தில் உள்ள அநேக காரியங்களை ஊழியர்கள் மூலம் விவரித்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் உண்மைதான். நாமும் அநேக வார்த்தைகளை கேட்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் மாத்திரம் அல்ல, போனில் யூடியூப் எடுத்தாலே எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்க முடியும். அநேகர் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். அது நல்லதுதான். ஆனால் கேட்கிறவர்களாய் மாத்திரம் நாம் இருந்து விட்டோமானால் அதனால் ஒரு பயனும் இருக்க போவதே இல்லை. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்று ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். நாம் எத்தனையோ வார்த்தைகளை கேட்கிறோம். ஏன் தினமும் ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும் போது ஏதோ ஒரு வார்த்தையாவது நிச்சயம் நம்மோடு இடைபடும். அப்படி அந்த வார்த்தையை வாசித்த நாம் வாசித்து விட்டேன் என்று கடந்து போகாமல் அந்த வார்த்தை என்ன பேசுகிறது, இன்றைக்கு என்னிடத்தில் அது என்ன எதிர்பார்க்கிறது, அதை நான் செய்வேன் என்று நம்மில் எத்தனை பேர் செய்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமானோர் செய்வதே இல்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் நாம் ஒரு முடிவு எடுப்போம். ஆண்டவரே, இனி ஒவ்வொரு நாளும் நீர் பேசுகிற வார்த்தையின்படி நடக்க என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது நிச்சயம் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாம் கேட்டு நடப்பதற்கான கிருபையை நமக்கு கொடுப்பார். தெய்வ ஜனமே, வார்த்தையை கேட்பதோடு நின்று விட்டால் நாம் ஒரு ஆசீர்வாதத்தையும் சுதந்திரிக்கவே முடியாது. வார்த்தையை கேட்டு, ஆண்டவரே இதன்படி செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன், இது கடினமானதுதான், என்னால் முடியாதுதான், ஆனாலும் நீர் இதைத்தான் என்னிடத்தில் விரும்புகிறீர் என்று அறிந்தவுடன் நான் இதை செய்யாமல் இருக்கக்கூடாது, ஆகவே இதை செய்ய நான் அர்ப்பணிக்கிறேன், எனக்கு உதவி செய்யும், இந்த வார்த்தையின்படி நடக்க எனக்கு கிருபை தாரும் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு பேசும் வார்த்தைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து அதன்படி நடக்க உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால் அவர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். அவர் உங்கள் பேரில் சந்தோஷப்படுவது நிச்சயம். ஆகவே இதுவரை கேட்கிறவர்களாய் இருந்தது போதும். இனி இருக்கிற ஒவ்வொரு நாட்களிலும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் அல்ல, செய்கிறவர்களாய் மாறி அவரை சந்தோஷப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.